சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்களோட தங்கச்சியை வந்துட்டு நாங்கள் அங்கே அவங்க ஊர் பொள்ளாச்சி, அங்கேருந்து வந்து நாங்கள் இப்போ வந்து போய் கூட்டிகிட்டு வர போகிறோம். அங்கேயும் விருந்து தான். விருந்து சாப்பிட்டு அவங்க வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. மறு வீடு போய் கூட்டிகிட்டு வராங்க. அதுதான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு மட்டும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும். நம்ம ஊர் கோயம்புத்தூர், திருப்பூர் சைடு, ஈரோடு சைடெல்லாம் எப்படி என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, நம்ம ஏரியா சைடு உங்கள் ஏரியா சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சந்தி வந்து நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அதை வந்து வழி அனுப்பிச்சி வச்ச வீடியோ தாங்க. இப்படி கூட்டிகிட்டு போன பிள்ளையத்தான் நாங்கள் வந்து மறுபடியும் வந்து கூட்டிகிட்டு வர வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து ஒரே குடும்பம். இதில் எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லா குடும்ப மெம்பர்ஸ் தான். அதில் இருக்கிறவங்க எல்லாருமே தான், வேறு யாருமே கிடையாதுங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே போயிட்டோங்க. இது எல்லாமே நாங்கள் தாங்க. வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் இருக்க நடுப்புணி ஊருக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே தான் இருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளையும். ஸோ கூட்டிகிட்டு வரதுக்காக தான் நாங்கள் வந்து மறுவீடு அழைப்பு சொல்லுவாங்களா, அது கூட்டிகிட்டு வரதுக்காக போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் வந்து நாங்கள் போகிறோம். மினி ட்ராவல்ஸ் மாதிரி பிடிச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு கார்லேயும் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து போயிட்டுருக்கோம். ஒரு ஜாலியாக வந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா வந்துட்டு ஃபேமிலியாக போகிறதுனாலே ஒரு ஜாலி தான். அதே ஜாலியோடு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் போனதே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விருந்து தான் எப்போயுமே வந்து கல்யாணம் பண்ணி அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கெடா விருந்து வந்து போடுறது வந்து ஒரு பழக்கம். உங்கள் ஊர் சைட்லாம் வந்து எப்படி போடுறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். பொண்ணு வீட்டு சைட்லேயும் வந்து விருந்து போடுவாங்க, மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயும் வந்து அதே மாதிரி விருந்து போடுவாங்க. ஸோ அந்த விருந்தும் அங்கே இருக்குது.
நாங்க எதையும் தடவோம்.
90 கிட்ஸ் மெமரிஸ் தொட்டாச்சி நீங்கி.
அதே ஒரு வீடியோவை தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
போகலாம், போக மாட்ட முடியாது.
பூவரசி ரத்தனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
பஸ் அப்படியே பஸ் ஏறி போய் இறங்கி போயிட்டு வந்துடும்.
விளையாட்டு
8 கிலோமீட்டர் ஆகும். 8 கிலோமீட்டர் தான். பஸ் ஏறினா டவுன் பஸ் ஏறினா 10 ரூபா டிக்கெட் ஆகுது.
தொட்டாச்சி நீங்க தொட்டு தொட்டு விளையாடுறோம்.
கேரளா போய் இறங்கிட்டு
அந்த கார்
அதுதான்.
இந்த 50 கொடு.
வாங்க நண்பர்களே.
நான் சும்மா வெளியே எடுத்துருக்கேன்.
தடபுடல் விருந்து ஆட்டுக்கறி.
சரோ, ஏன் சார் அழுகுற?
இவங்க அதிகமான பாசம் வச்சுட்டாங்க மாமா.
ஐயோ, இந்த பாசத்தை எப்படி நம்ம திருப்பி தரப்போகிறோம் தெரியலையே.
சளி சளி வர வருது மாமா.
தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ, ம் தொடச்சிக்கோ, மூக்கை தொடச்சிக்கோ, கண்ணை தொடச்சிக்கோ.
சிந்திக்கும் மாமா. கண்ணில் தண்ணி வருது, மூக்கில் தான் வருது அதிகமாக. மழை வந்துருச்சு, மழை வந்துட்டு இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லி சொல்லுங்க. இங்க பாருங்க, இன்னும் 20 கிலோமீட்டர் இருக்கு நாங்க போறதுக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு. வானம் வந்து கரு கரு கருன்னு இருந்துச்சு. ஆனா இங்க மழை வராது நினைச்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க மழை துளி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பாருங்க, அந்த இடத்துல மழை அதிகமா பெய்யுது. நாங்க வர சைடு மழை ஒண்ணு தான் விழுது. இப்ப அந்த இடத்துல வந்து மழை அதிகமா பெய்யுது. இப்ப அந்த இடத்துக்கு போய் நாங்க வந்து மாட்டிக்க போறோம்.
ஆ போய் போய் மாட்டிக்கோ.
மாட்டிக்கலையா? இங்க எங்க இந்த கூரையில நின்னோம்னா நனைஞ்சு போயிரும்.
அந்த போய் நின்று
இப்போ வந்து நீங்கள் இதை வந்து யோசிப்பீங்க, எல்லோரும் பஸ்ஸில் தானே போனாங்க, இவங்க எப்படா பைக்கில் வராங்கன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பைக்கு வந்து தம்பியோட தான், அதாவது மாப்பிள்ளையோட வண்டி தான். அவங்க வந்து பைக்கில் 2 பேர் வரேன்னு சொன்னாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் 2 பேர் இதில் வந்துடுறோம், நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்துடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பைக் எடுத்து நாங்கள் வந்துட்டோம். ஆனால் வந்தால் பார்த்தீங்கன்னா மழையில் வந்து பயங்கரமாக நாங்கள் மாட்டிக்கிட்டோங்க.
நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரையில் பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 6 மணி. 6 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். ஏன்னா மழை வரனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அங்கே நின்னலால. அப்படியே வந்துட்டு மொல்ல வந்துட்டோம் நாங்கள் 6 மணிக்கு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தண்ணி வேறு வந்துருச்சு. தண்ணியும் ஒரு 5-6 குடம் தண்ணியும் பிடிச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். ஏதாவது இனிமேல் தான் சமைக்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.